களிலே காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு முதலிலே நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொள்வோம். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபைக்கு நேற்று இரவு புதிய திருத்தந்தை கடவுளால் தரப்பட்டிருக்கின்றார். இருநூற்றி அறுபத்தி ஏழாவது திருத்தந்தையாக திருத்தந்தை பதினாலாம் லியோ, அல்லாவிட்டால் பதினாலாவது சிங்கராயர் புதிய திருத்தந்தையாக கடவுளால் நமக்கு தரப்பட்டிருக்கின்றார். அமெரிக்கா சிகாகோவை புறப்படமாகவும் அகுஸ்தீனியன் துறவற சபையை சேர்ந்தவரும் பெரு பகுதியிலே தன்னுடைய பணிகளை அதிக காலமாக மேற்கொண்டவரும் எழுபது வயதுடைய இளம் திருத்தந்தையாகவும் இந்த திருத்தந்தை இருக்கின்றார். அவருடைய கன்னி உரையிலே, ஆரம்ப உரையிலே முதலாவது பேதுருவானவர் பசிலிக்கா பல்கனியிலே இறை மக்களை அவர் சந்தித்த பொழுது அவர் தன்னுடைய முதல் உரையிலே சொன்னது, ஏ உயிர்த்த இயேசு சொன்ன அதே வார்த்தை, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்ற வார்த்தையோடு தான் மிகவும் சந்தோஷமாக மக்களை அவர் சந்தித்ததை உங்களில் பலர் பார்த்திருப்பீர்கள். ஆகவே நேற்றைய நாள் இரவு, இன்றைய நாள் காலையிலும் நம்முடைய ஆலயத்திலே திருத்தந்தைக்காக மன்றாடி அந்த மகிழ்ச்சியிலே மணிகள் ஒலிக்கப்பட்டது. சில பேர் நேரத்துக்கு எழும்பியிருந்தால் கேட்டிருப்பீங்க. இந்த சந்தோஷமான நாளிலே அந்த இரவு விடுகின்ற பொழுது நம்முடைய அழகான குழந்தைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு style. You all are very beautiful my dear children. நீங்கள் எல்லாரும் அழகாக இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கின்றது. யூனிஃபார்ம் வேறு வேறு கலாச்சார விதத்தில் நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. பாராட்டுக்கள் சின்னாக்கள், தம்பி தங்கச்சி மாதிரி. நான் ட்ரோஃபி வாங்க மறந்துட்டேன். மோகன், இவர்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மாதிரி ட்ரோஃபி வாங்கி தந்துருங்க, அவர்களுக்கு கொடுக்கணும். இந்த சந்தோஷமான நாளிலே நமக்கு புதிய திருத்தந்தை பதினாலாம் லியோ கிடைக்கப்பெற்ற இந்த முதலாவது நாளிலே இந்த சந்தை நம்முடைய அமலதாசன் பாலர் பாடசாலை, விக்டரிஸ் பாட பாலர் பாடசாலை, சென்ட் மேரிஸ் பாலர் பாடசாலை, நம்முடைய பங்கில் இருக்கின்ற மூன்று பாடசாலைகளும் இணைந்து நடத்துகின்ற இந்த சந்தை நடைபெறுகின்றது. பேசாலையில் நான் இப்படி ஒரு சந்தையை பார்த்ததில்லை இதுவரைக்கும். நான் பதினோரு மாதம் முடிஞ்சு நான் வந்து அழகாக இந்த சந்தை பகுதியும் இவ்வளவு க்ளீனாக, சந்தையும் இவ்வளவு அழகாக இன்றைக்கு தான் பார்க்கிறேன். Very good.
நல்ல விஷயம். ஒன்று கூடல் பிள்ளைகள் உலகத்தை பற்றி அறிவது, பெற்றோர், உறவுகள், பாடசாலை ஆசிரியர்கள் சேர்ந்து இவர்களை மகிழ்விப்பது போன்ற ஒரு நல்ல காரியத்திற்காக பாலர் பாடசாலைகள் சமூகம் இந்த நிகழ்வை மேற்கொள்ளுகின்றார்கள். பாடல் பாலர் பாடசாலைகள் மூன்று பாடசாலைகளுடைய நிர்வாகத்தினரையும் பெற்றோரையும் சிறப்பாக இந்த ஆசிரியைகளையும் நான் வெகுவாக பாராட்டி நிற்கின்றேன். அப்படியான காரியங்கள் நாங்கள் சும்மா ஆக்கள் இல்லை. பேசால மன்னார் மாவட்டத்தில், மன்னார் மறை மாவட்டத்தில் ஒரு முதன்மையான கிராமம், முதன்மையான பங்கு. ஆகவே நம்முடைய காரியங்கள் ஒவ்வொன்றும் முதன்மையானதாக, தனித்துவமானதாக, சிறப்பானதாக அமைய வேண்டும். இந்த சந்தையும் கூட நான் நினைக்கின்றேன் பேசால பாலர் பாடசாலை தான் அதிகமான பிள்ளைகளை கொண்ட, அப்படியா இதை விட கூட இருக்காங்க. கிட்டத்தட்ட மு முதல் சில பாடசாலைகளுக்குள் ஒன்று மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற கிட்டத்தட்ட எங்களில் நூற்றி எண்பது பிள்ளைகள் மூன்று பாடசாலைகளிலும் உருவாக்கம் பெற்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு சந்தோஷம். பெற்றோரே, பெரியவர்களே, நீங்கள் எல்லாரும் வந்திருப்பது இன்னும் சந்தோஷம். சூசமாசர், ஆ உங்களெல்லாம் பார்க்க சந்தோஷமாக இருக்கின்றது. எல்லாரும் வந்திருக்கிறீங்க உங்களோட பிள்ளைகளுக்காக, நம்முடைய எதிர்காலத்திற்காக. அவர்களை சின்னல்ல ஆ வளரும் பயில் முளையில் தெரியும்னு சொல்லுவார்கள், இளமையில் கல்வி சிலையில் எழுத்துன்னு சொல்லுவார்கள். சின்னல்ல அவர்களை தட்டிவிட்டால் அவர்கள் வேகமாக வந்துடுவார்கள் எல்லா துறைகளிலும். ஆகவே அவர்களை ஊக்கப்படுத்த வந்திருக்கின்ற உங்கள் எல்லாரையும் பாராட்டி இறைவனுடைய ஆசீர்வாதமும் நம்முடைய பாதுகாவலி தாய் வெற்றியன்னையுடைய பரிந்துரையும் உங்கள் எல்லாருக்கும், இந்த மழலைகளுக்கும், இந்த பாடசாலைகளுக்கும், பாடசாலை சமூகத்திற்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று ஆசித்து விடைபெறுகின்றேன்.
Audio Jungle.